ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து உருளைக்கிழங்கு குருமா தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் உருளைக்கிழங்கு, அப்புறம் இஞ்சி பூண்டு, அப்புறம் தக்காளி, அப்புறம் வெங்காயம் எல்லாம் நறுக்கி வச்சுருக்கோம். நறுக்கி வச்சிருந்து இதில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, அதுக்கப்புறம் வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கணும். ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து கொஞ்சம் மல்லி, அப்புறம் வந்து கொஞ்சம் சீரகம், அப்புறம் கொஞ்சம் சோம்பு அதெல்லாம் போட்டுக்கணும். போட்டதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் ஒரு பட்டை, கிராம்பு, அப்புறம் கொஞ்சம் மிளகு இதெல்லாம் போட்டுக்கணும். போட்டுட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் அந்த நம்ம எடுத்து வச்சிருந்த இஞ்சி பூண்டு, அப்புறம் வந்து வெங்காயம், அப்புறம் வந்து தக்காளி, அப்புறம் கொஞ்சம் வந்து ஒரு கொத்து வந்து இது அது பேர் என்ன தேங்காய், அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து முந்திரி பருப்பு இதெல்லாமே சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா இது வந்து என் ஸ்டைலில் செய்கிற குருமா ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அப்புறம் ஒரு கடாயில் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதில் வந்து கொஞ்சம் சோம்பு போட்டுக்கணும். கொஞ்சம் சோம்பு போட்டதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அந்த பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் அந்த பிரியாணி இலை இதெல்லாமே போட்டுக்கணும். அது போட்டதுக்கப்புறம் வந்து நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கணும் தனியாக, அதையும் கொஞ்சம் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த தக்காளி, அப்புறம் வந்து கொஞ்சம் உருளைக்கிழங்கு அதையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா எண்ணெயிலே வந்து கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலராக ஆகிற வரையும் நல்லா வதக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வதக்குனதுக்கப்புறம் அப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை அதை போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதை வதக்குனதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கிட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வதக்குனதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு வந்து மிளகா பொடி சேர்த்துக்கணும். கொஞ்சம் மிளகா பொடி, கொஞ்சம் மஞ்சத்தூள் லைட்டாக சேர்த்துக்கணும். நான் இதில் வந்து சேர்க்கலை, அது வந்து நான் வீடியோ எடுக்க முடியலை. லைட்டாக சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துட்டு கொஞ்சோண்டு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். அதை நல்லா கொதிக்க விட்டு இருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வந்து சூடான சுவையான நமக்கு வந்து டேஸ்ட்டான குருமா ரெடி ஆயிரும். இந்த மாதிரி தான் நான் எப்போயுமே செய்வேன். சிம்பிளாக தான் இருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து பக்கத்துலேயே சப்பாத்தியும் நாங்கள் போட்டுக்கிட்டு இருந்தோம். சப்பாத்திக்கு இது வந்து குருமா சூப்பராக இருக்கிறதுனால சப்பாத்தி போட்டு அதோடு வந்து இந்த குருமாயும் வச்சு நாங்கள் சர்வ் பண்ணோம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு, அல்டிமேட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.